ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க சண்டே ஸ்பெஷல் என்னென்ன சமையல் சமைச்சோம் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான சமையல் தாங்க சமைச்சிருந்தோம். அது என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சுட சுட வந்து சாதம் செஞ்சு வச்சிருக்கிறோம். சூப்பரா இருக்கு பாருங்க. சுட சுட உதிரி உதிரியான சாதம். சாதம் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு, அதனால கம்மியா இருக்குங்க. இது பாருங்க, சூப்பரான தோசை செஞ்சு வச்சிருக்குங்க. சூப்பரான தோசைங்க, நல்லா சாஃப்டா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சு வச்சிருக்குங்க. அடுத்ததா வாங்க, இது வந்து போட்டி குழம்புங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. போட்டி குழம்பு சாதத்துக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கும் நல்லா இருக்குங்க. சூப்பரான போட்டி குழம்புங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான சமையல் தாங்க சமைச்சிருந்தோம். நான்வெஜ் எல்லாமே வந்து வாங்கி வந்து சமைச்சிட்டோங்க. ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க. ரெசிபி வேணும்னா நம்மளுடைய லைவ் வீடியோ வந்து போட்டிருக்கோங்க. லைவா வந்து என்னென்ன வாங்கி சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வீடியோ வரும். மறக்காம லைவ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வாங்க, அடுத்து என்ன குழம்பு செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சிக்கன் குழம்பு வந்து செஞ்சாச்சுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த சிக்கன் குழம்பு பாருங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சிக்கன் குழம்பு செஞ்சுட்டோம். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா ஜம்முன்னு இருக்கு சிக்கன் குழம்பு. அடுத்ததா இது வந்து பாத்தீங்கன்னா ஓம குழம்புங்க. இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கிரேவி மாதிரி செய்யறது. இதுவும் ரெசிபி வந்து நம்ம சேனல்ல இருக்கு. கண்டிப்பா வந்து ரெசிபி வந்து சேனல் இருக்கு, கண்டிப்பா பாருங்க. இதுல வந்து கத்திரிக்காய், முள்ளங்கி, மொச்சை பயிரெல்லாம் போட்டு செய்யறதுங்க. வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு. கண்டிப்பா இது வந்து சேனல் வந்து போட்டிருக்கேன். ஓம குழம்பு செய்வது எப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காணாங்கத்த மீன் குழம்புங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு பாருங்க. ரெண்டு வகையான மீன் குழம்பு செஞ்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து காணாங்கத்த மீன் குழம்பு. ரெண்டே மீன் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க எனக்காக. அதை வந்து சூப்பரா வந்து சின்ன கடாயில வச்சு குழம்பு செஞ்சுட்டேன். அடுத்ததா பாருங்க, சூப்பரான மீன் குழம்புங்க. இது வந்து பாப்புலேட் மீனுங்க. இங்கவும் பாப்புலேட் வரும்ல, அந்த மீன் குழம்புங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா ஜம்முன்னு இருக்குங்க. இந்த குழம்பு சாப்பிட வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மீன் குழம்பு வந்து எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி நான் இன்னைக்கு என்னென்னலாம் சமைச்சோம்னா அது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல Samayal sei YouTube live இருக்குங்க. கண்டிப்பா அது லைவ் போய் பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் எல்லாம் இன்னைக்கு சமைச்சோங்க. நான்வெஜ் சண்டே வந்து இதெல்லாம் தாங்க. சிக்கன் குழம்பு சமைச்சிருக்கோம். மட்டன் குழம்பு வந்து மட்டன் வந்து போட்டி வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்கோங்க. அடுத்ததா வந்து இந்த ஓம குழம்பு வந்து நைட் செஞ்சதுங்க. அடுத்ததா வந்து காணாங்கத்த மீன் குழம்பு. இது வந்து பாப்புலர் மீன் குழம்புங்க. இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கிறேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காம சொல்லுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு வந்து ரொம்பவே பிடிக்கும். சூப்பரா வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதெல்லாம் தாங்க நாங்க சமைச்சோம். லஞ்சுக்கு இதே தாங்க. நைட் டின்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு களி செஞ்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடிங்க. சண்டேனாலே என்ன, சூப்பரா வந்து நான்வெஜ் எல்லாம் சமைச்சு சூப்பரா சாப்பிட்டு என்ஜாய் பண்றோங்க. மதியம் போல ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போக போறோம். அதனால வந்து சிம்பிளாவே சமைச்சிட்டோம். ரொம்ப சிம்பிள் எல்லாம் இல்ல, கொஞ்சம் ஹெவியா தாங்க இருக்கு. ஏன்னா குட்டிஸ் எல்லாம் யாரும் வர போறதில்ல, நாங்க மட்டும் தானே போறோம். அவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு போறோங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.